Praise the lord. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு கருத்து பார்க்க போறோம். யாருக்கு மரண பயம்? இந்த பயங்கிறது பாத்தீங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைய விதமான பயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வயசுல சிறு பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற பயம், பெரியவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற பயம், மரண பயம். யங்ஸ்டர்ஸுக்கு பணம் இல்ல என்ன செய்ய போறோம், ஃபியூச்சர்ல என்ன ஆக போறோங்கிற ஒரு பயம். அப்போ அந்த பயங்கிறது மனுஷனை இன்றைக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. நமக்கு இதற்கு உதாரணம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாமிசத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன். முதல் பாயிண்ட், மரணத்துக்கு அதிகாரி யாரா? பிசாசு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இந்த மரண பயத்தை எந்த வயது வாலிபர்களாக இருந்தாலும் அந்த பயம் அவர்களை விட்டு போக மாட்டேங்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வியாதி வருதுன்னு பாக்குறோம். ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, இந்த வயசுல இந்த சின்ன பிள்ளைக்கு இவ்ளோ பெரிய வியாதியா, மரணம் வர காத்து இருக்குது, பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. அப்போ மரணத்துக்கு அதிகாரி பிசாசானவன். அவர் என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்து தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. ஏன்னா ஒரு பாவமும் செய்யாத இயேசு கிறிஸ்து இந்த பிசாசானவனை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு சிலுவையில இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எதற்காக ஐயா இயேசு சிலுவையில அறையப்பட வேண்டும்? உங்களுடைய என்னுடைய மரண பயத்தை போக்குவதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்து இயேசு மாத்திரமே நம்மளுக்காக மரித்து அந்த மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். ஜீவ காலமெல்லாம் மரணத்தினாலே அடிமைத்தனத்திற்கு ஏதுவானவர்கள். இங்க அழகா போட்டிருக்கு, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும். நல்லா கவனிங்க, அவங்க இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், புத்தர்களா இருக்கலாம், சீக்கியர்களா இருக்கலாம், முஸ்லிம்ஸா இருக்கலாம், அடிமைத்தனத்துக்குள்ளான யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கு அப்படியானார். சிலுவையில இயேசு எதற்காக மரித்தார் இப்பொழுது புரிந்து கொண்டுட்டீங்களா? யாவரையும் விடுதலையாக்க. அது சிறு வயதா இருக்கலாம், வாலிப வயதா இருக்கலாம், நம்ம செஞ்ச தவற ஏசப்பா கிட்ட உணர்ந்து, ஏசப்பா எனக்கு இந்த மரண பயம் இருக்கு, ஃபியூச்சரை குறித்த இந்த பயம் எனக்குள்ள இருக்குது, இதை நான் எப்படி எடுக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியல ஏசப்பா. ஈஸியா நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இந்த மரண பயத்துல இருந்து நீங்க விடுதலையாக வேண்டும் என்று சொன்னா கண்ணை மூடி, இயேசுவே நான் தவறு பண்ணிட்டேன், மற்றவங்களை நான் அநியாயமா மாட்டி விட்டுட்டேன், என்னை மன்னிங்க, உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த மரண பயம் மற்ற எல்லா விதமான பயத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க. நீங்க இயேசுவை நோக்கி பார்த்து கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல இருந்து இயேசுப்பா உங்களுக்கு விடுதலை தருவார். God bless you. Thank you.